ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் நான் ஊர்லேருந்து என்னென்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத நல்லா நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மளிகை பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்தது. இந்த மாதம் நான் ரொம்ப வந்து மளிகை பொருட்கள் வாங்கலை, ஏன்னா நான் திருப்பி வந்து ஊருக்கு போயிடுவேன். அதனால் வாங்கினா வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறனால இப்போ அவசியமாக என்ன தேவையோ அது மட்டும் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மல்லிகைப்பூ ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அது அரை சேர் வந்து முப்பது ரூபா தான் வந்து சொன்னாங்க. கொஞ்சம் பூத்த பூவாக தான் இருந்தது, அது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குற விம்பார் சோப்பு அஞ்சு ரூபா சோப்பு நாலு, ரின் பவுடர் வந்து அரை கிலோ தான் வாங்கியிருக்கிறேன். நிறைய சிஸ்டர் வாஷிங் மிஷினுக்கு வந்து பவுட்ரு யூஸ் பண்ண வேண்டாம், லிக்யூடு யூஸ் பண்ணுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கம்மி விலையில் வந்து வாஷிங் மிஷின் லிக்யூடு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொருத்தங்களும் நிறைய வந்து சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் டைம் ஒன்று ஒன்றா வாங்கி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் சிஸ்டர். இந்த டைம் வந்து சாதனாப்பா ரின் பவுடரே வாங்கிக்கலான்ட்டாங்க. ஊருக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ரெகுலராக அது வாங்கிக்கலான்ட்டாங்க. ஏன்னா இப்போ பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக அப்படியே போடாமல் தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணலான்னு வந்து சொன்னாங்க. இப்போதைக்கு நான் மிஷினுக்கு அப்படி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். லாஸ்ட் மந்த்து வாங்கினதே கொஞ்சம் வந்து மளிகை பொருட்கள்லாம் வந்து இருக்குது. அதனால் இந்த வாட்டி ரொம்ப நான் வாங்கலை. லாஸ்ட் மந்த்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சமையல் வந்து பண்ணலை. ஏன்னா சாதனாப்பா வந்து ஆஃபீஸ் வேலையை வெளியிலே வந்து போயிட்டாங்க. லஞ்ச் ஒரு வாரம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. சாதனா வந்து ஊரில் இல்லை. மளிகை பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போதைக்கு முக்கியமானது மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து ஐம்பது கிராம் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் கோயிலுக்கு விளக்கு போடுறதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து வாங்கியிருக்கிறோம். எப்போவுமே கிங் பிராண்டு தான் வந்து வாங்குறது. அதில் ஒரு லிட்ரு. அதுக்கப்புறம் வெற்றிக்குட்டி அழைச்சிட்டு போனதுனால இந்த வாட்டி அவன் வந்து இந்த டார்க் ஃபேண்டசி பிஸ்கட் வேணும்னு சொல்லி கேட்டேன். அவனுக்காக அது ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் பேஸ்ட் வந்து இருபது ரூபா பேஸ்ட் மூணு. எப்போதுமே டாபர் பத்து ரூபா நாலு இல்லை அஞ்சு வாங்குவேன். இந்த வாட்டி இருபது ரூபா பேஸ்ட்டு மூணாக வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுட்ரு வந்து இந்த ப்ரூ இந்த இல்லைன்னா சன்ரைஸ் அந்த நூற்றி எழுபது ரூபா நூற்றி எண்பது ரூபா வருங்களா, அந்த பேக் தான் வந்து வாங்குவோம். அது வாங்கினா ஒன்றரை மாதம் கிட்டே எனக்கு வந்து வரும். இப்போ ஊருக்கு போகிறதுனால அது வாங்கினாலும் வேஸ்ட்டு தாங்கிறனால எனக்கும் ரொம்ப நாளாக இந்த ஃபில்டர் காஃபி குடிக்கணும்னு ரொம்ப ஆசை. வெற்றிக்குட்டி வந்து கேட்டுட்டு இருந்தேன், அவனும் வந்து ஃபில்டர் காஃபி குடிக்கணுமான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் இந்த வாட்டி ஃபில்டர் காஃபி பவுட்ரும் அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரூ பாக்கெட் ரெண்டு ரூபா ஒரு ஒரு சரம் வந்து வாங்கியிருக்கிறேன். இது சாதனாப்பா வந்து போட்டுப்பாங்க. எங்களுக்கு ஃபில்டர் காஃபி டீ தூள் கொஞ்சம் இருக்குது. இதை வச்சு நான் ஊருக்கு போகிற வரைக்கும் ஓட்டிடலாம். பெரும்பாலும் நாங்கள் மளிகை பொருட்கள் வந்து ரெண்டு சிங்கிள் இல்லைன்னா மூணு சிங்கிளாக தான் வாங்குவோம். ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக என்னென்ன பொருட்கள் வந்து காலியாக இருக்கிறோ, எது அவசியமாக தேவைப்படுதோ அது வாங்கிக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிங்கிள் வாங்கும்போது மற்ற திங்ஸில் என்னென்ன காலியாக இருக்குதோ அதெல்லாம் வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் மூணாவது சிங்கிள் தான் கடைசி மாத கடைசியில் ஓரளவு வாங்கினதெல்லாம் காலி ஆகிடும் இல்லைங்களா, அதில் முக்கியமாக அதில் தேவைப்படுறது எதுவோ அது வாங்குறது. கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தாங்க மளிகை பொருட்கள்லாம் வந்து வாங்குவோம். ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் முதல்ல வந்து எல்லா பொருட்களும் வந்து வாங்கிடுவேன். அந்தந்த மாதம் பட்ஜெட்டை பொறுத்து தான் மளிகை பொருட்கள் வந்து வாங்குறது.
மற்ற மசாலா போடுற ஐட்டம் எல்லாமே இருக்குது. காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை, அது மட்டும் ஒரு ஐம்பது கிராம் வந்து வாங்கியிருக்கிறேன். மற்ற மசாலா போடுறோம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஊருக்கு போகிற வரைக்கும் அது போதும். பருப்பு வகைகளும் நான் ரொம்ப வாங்கலை. இப்போ இட்லிக்கு ஊற போடுறதுக்கு மட்டும் உளுந்து முழு உளுந்து வந்து வாங்கியிருக்கிறேன். எப்போதுமே பருப்பு வகைகள்லாம் நீங்கள் வந்து பாக்கெட் ஐட்டம் வாங்குறத விட லூஸில் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். அதேமாரி மளிகை பொருட்கள்லாம் நீங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்குங்க. நீங்கள் மா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் ஹோல்சேல் வா கடையில் வாங்குறதுக்கும் நிறைய ரேட் வித்தியாசம் வந்து இருக்குது. ஊருக்கு போகிறதுக்குள்ள ரெண்டு தடவை இட்லிக்கு ஊற வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் உளுந்து வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கோதுமை மாவு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். சாதனாப்பாக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அடிக்கடி வந்து சப்பாத்தி போட்டு கொடுக்கலாமேன்ட்டு கோதுமை மாவு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அப்புறம் சில்கிக்கு காக்காவுக்கு போடுறதுக்காக பிஸ்கெட் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். அரிசி எப்போதுமே பார்த்திங்கன்னா நல்லா லூஸில் தான் வாங்குறது. அஞ்சு கிலோ ஏழு கிலோ இல்லை பத்து கிலோ அதுக்கு அதான் கம்மியாக தான் வாங்குவேன் தவிர மொத்தமாக வாங்கி வைக்கிறது கிடையாது. இப்போ நான் இருக்கிற வரைக்கும் அது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வேணும்னா சாதனாப்பா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அங்கே மாரி வாங்கிப்பாங்க. அப்புறம் வெற்றிக்குட்டி வந்து அவன் மட்டும் தான் வீட்டில் இருக்கிறான். அப்பப்போ ஏதாவது பசிக்குது எதுனா ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்பான். பிஸ்கெட் இருக்கும். அப்புறம் ப்ரெட்டு முட்டைலாம் வந்து வாங்கி வச்சுருக்கிறது இப்போதைக்கு அவனுக்காக. ப்ரெட் ஆம்லேட் இல்லாட்டினா ப்ரெட் டோஸ்ட் பண்ணி கொடுக்குறது, இல்லாட்டினா டீ காஃபியில் கூட அவன் தொட்டு சாப்பிடுவான். அவனுக்கு அது பிடிக்குங்கிறனால ப்ரெட்டும் முட்டையும் வந்து வாங்கியிருக்கிறேன். ரொம்ப கம்மியான பொருள் தான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட வந்துருச்சு. இதுவே எனக்கு வந்து மளிகை பொருட்கள் மாதத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு மேக்ஸிமம் வந்துடும், இல்லைன்னா ஐயாயிரம் கிட்ட வந்துடும். இந்த மாதம் கம்மியாக தான் ஆயிருக்குன்னு சொல்லி மனசு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மீதி உள்ள அமௌண்ட் வந்து இப்போ பஸ்ஸு ட்ராவலுக்கே வந்து போயிட்டு வந்து செலவு பண்ண திருப்பி நான் ஊருக்கு வந்து போகிற செலவு இதுலேயே பஸ்ஸு ட்ராவலுக்கு வந்து போயிடும்.
ஊருக்கு போயிடுது.
ஒரு பக்கம் இப்படி கம்மியானாலும் ஒரு பக்கம் இப்படி செலவாயிடுது. அந்த திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ்லாம் இனிமேல் தான் வந்து எடுத்து வைக்கணும். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்து இனிமேல் தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது எல்லாமே வீடியோ எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்போதுமே ஊருக்கு போகும்போது ஒரு லக்கேஜ் பேக் தாங்க இருக்கும். ஆனால் ஊர்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது ஒன்றுக்கு ரெண்டு பேக்காக தாங்க தூக்கிட்டு வருவேன். நான் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் எல்லா பெண்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அம்மா வீட்டிலேருந்து இருந்தாலும் சரி, மாமியார் வீட்டிலேருந்து இருந்தாலும் சரி, எப்போ ஊருக்கு போனாலும் நான் வரும்போது ஏதாவது ஒன்று தூக்கிட்டு தாங்க வருவேன். இப்போ இந்த வாட்டி என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சம்மர் இல்லைங்களா, இந்த சம்மரில் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து போட்டு வைப்பாங்க. அதில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்களோ அது எல்லாமே அம்மா மாமியார் எல்லாமே எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வத்தல், அதுக்கப்புறம் கொத்தரங்காய் அவரைக்காய் வத்தல். இது வந்து அம்மா வந்து போட்டிருந்தாங்க. கம்மியாக தான் போட்டிருக்கிறதுனால சும்மா எனக்கு ஒரு ரெண்டு மூணு குழம்பு வைக்கிற மாரி வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் இப்போ இப்போ திருப்பி ஊருக்கு போகும்போது கத்திரிக்காய் மட்டும் வாங்கி நிறைய வத்தல் போட்டு எடுத்துகிட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். கத்திரிக்காய் வத்தல் ஒன்றும் இல்லைங்க, சும்மா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலும் அஞ்சுமா வந்து கட் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். மற்றபடி இந்த அவரைக்காய் கொத்தரங்காய் வத்தல்னால் ஒரு ஆவி காமிச்சிட்டு அதை உப்பு போட்டு ஆவி காமிச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. பத்து நிமிஷத்தில் இந்த குழம்புலாம் வந்து வச்சு முடிச்சிடலாம். செலவும் நம்மளுக்கு ரொம்ப கம்மி.
கத்திரிக்காய் வத்தை, கொத்தரங்காய், அவரைக்காய், மாவத்தை இதெல்லாம் போட்டு பருப்பு சாம்பார் தாங்க நான் வைப்பேன். சாதனா பாக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மா ஒரு மூணு குழம்பு வைக்கிற மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. சாதனா பாக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக எப்போதுமே அம்மா கிட்டே இருந்ததுன்னா கொஞ்சமாவது எனக்கு கொடுத்துருவாங்க. கத்திரிக்காய் வத்தை வந்து பச்சை கத்திரிக்காயில் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே சென்னையில் அந்த கத்திரிக்காய் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்கிறனால இங்கே நான் என்னால் வாங்கி போட முடியல. ஊர் சைடு அந்த கத்திரிக்காய் நிறைய கிடைக்குங்கிறனால வாங்கி போட்டுக்கலாம். இப்போ இப்போ லீவுக்கு ஊருக்கு போகும்போது எங்கள் மாமனார்கிட்ட சொல்லி தான் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து வத்தல் போடணும். அதுக்கப்புறம் இந்த வடவம் போடுறது, புளி அரிஞ்சு காய வைக்கிறது, வத்தல் போட்டு காய வச்சு எடுத்து வைக்கிற வேலையெல்லாம் இந்த சம்மரில் தான் வந்து பார்ப்பாங்க எல்லாருமே. மாமியார் அம்மாலாம் இந்த வேலையாக தான் இருக்கிறாங்க. இது நாங்கள் வந்து பேர் வத்தல்னு சொல்லுவோம், சில பேர் வடகம்னு சொல்லுவாங்க. இந்த இப்போ காமிக்கிற வத்தல் வந்து மாமியார் வந்து போட்டது. எனக்கு அந்த தூள் வத்தல்னால் ரொம்ப பிடிக்குங்க. அடியில் நம்ம லாஸ்ட்டாக வந்து காய வச்சதுக்கப்புறம் தூள் மீறும் இல்லைங்களா, அந்த வத்தல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால மாமியார்ட்டேருந்து அதை கேட்டு வாங்கிக்கிட்டேன். இப்போ காமிக்கிறது வந்து கிள்ளு வத்தல் வந்து சொல்லுவோம். இதில் வந்து நிறைய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு போட்டு கிள்ளி வைக்கிறதுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது வறுக்கும் போதே சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அம்மா வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு ஆனால் இந்த வத்தல் அவ்வளோவா பிடிக்காதுங்க. எனக்கு எப்போதுமே இந்த கஞ்சி வத்தை தான் ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் அதிகமாக வந்து விரும்புவேன். இந்த வத்தெல்லாம் மெயினாக சாதனாப்பா பசங்களுக்காக தான். இப்போ காமிக்கிற வத்தல் வந்து அம்மா போட்டு கொடுத்தது. இல்லை அம்மா போட்டதும் இருக்குது, ஊரில் அக்கா வீட்டில் விழுப்புரத்தில் போட்டது, ரெண்டுமே கலந்த வத்தல் தான். கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறது எங்கள் அம்மா வீட்டில் போட்டது. அது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற அரிசி, இட்லி அரிசியில் போடுறது. கொஞ்சம் இப்போ கையில் எடுக்கிறோம் பார்த்திங்களா, கொஞ்சம் கலர் மங்கலாக இருக்கும். இதை வந்து ரேஷன் அரிசியில், புழுங்கல் அரிசியில் போட்ட வத்தல். அதனால தான் தனியாக உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறது. ரெண்டுமே டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும். என்ன கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் வரும், அவ்வளோதான். இந்த வத்தல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வத்தல் ஐட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி இல்லாத டைம்லலாம் கண்டிப்பாக வந்து நான் இதை தாங்க காய் வாங்கிட்டு வரலன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு சாம்பார் வச்சு வத்தலை பொரிச்சு வச்சுருவேன். வேலை எனக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மோர் மிளகாய் அம்மா வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அம்மா அக்கா வீட்லேயும் வந்து போட்டிருந்தது போட்டிருந்ததான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ காமிக்கிற மிளகாய் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மிளகாய், ஆனால் சுத்தமாக காரமே இருக்காது. இந்த மிளகாய் எனக்கு நான் ஊருக்கு போயிருந்தப்போ இப்போ வறுத்து வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு மெயினாக இந்த மிளகாய் தான் வேணும்னு கேட்டிருந்தேன். அம்மாட்ட இது கம்மியாக தான் இருந்தது, இருந்தது என்கிட்டே வந்து கொடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு அது பிடிக்கலங்கிறனால அக்கா வீட்டிலேருந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களேட்டுக்கு. சரி இப்போ நம்ம அக்கா வீட்டுக்கு போகும்போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அது குடுமான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். மற்ற இந்த சின்ன சின்ன மிளகாலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாயில் வந்து அம்மா மோர் மிளகாய் போட்டு வச்சுருக்குறாங்க. அதுமாரி வந்து சுண்டைக்காய் வத்தை, மணத்தக்காளி வத்தை, வெண்டைக்காய் வத்தை, பாவக்காய், கோவக்காய் வத்தெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இதெல்லாம் வந்து பழைய சாப்பாடு, மோர் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு தேவையானதில் வந்து போட்டு வச்சுக்கிறதுங்க. இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வீணாகவும் போகாது. நம்மளுக்கு காய்கறி எல்லா டைமில் டக்குன்னு இதெல்லாம் எடுத்து நம்ம வந்து பொரித்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் மணியும் சேவ் ஆகும், டைம் கொஞ்சம் சேவ் ஆகும், அவ்வளோதான். டைம் சேவ் ஆகிறதுனா ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற அன்றைக்கெலாம் சமைக்கணும்னு வந்து தோணாது. ரொம்ப சிம்பிளான சமையல் செய்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி எதனா ஒரு ரசமோ இல்லை சிம்பிளான ஒரு பருப்பு சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு இந்த வத்தலை வறுத்து விட்டுறலாம், அவ்வளோதான். இப்போ காமிக்கிறோம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த கஞ்சி வத்தை தான், கலர் வத்தல் இது.
இந்த கேசரி கலர் பவுட்ரு போட்டு தான் அம்மா மொண்டு ஊற்றிருக்கிறாங்க. சில பேர் கலருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக தக்காளி கலருக்காக தக்காளி பீட்ரூட்டு இல்லாட்டினா கீரை அரைச்சி அந்த மாவு கூடவே கலந்துட்டு ஊற்றுவாங்க. அம்மா வந்து எப்போதுமே கேசரி கலர் தான் போட்டு மொண்டு ஊற்றுவாங்க. அக்காவும் அப்படி தான் வந்து செய்வாங்க. என்னென்ன கலர் இருக்குதோ எல்லா கலரும் வாங்கிட்டு வந்து மாவில் கலந்து மொண்டு ஊற்றி காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க. பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்து கலர் பவுடர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்து சொல்லுவீங்க. இது எப்பயாவது ஒரு நாளைக்கு தானே வறுத்து சாப்பிட்றோம், ரெகுலராக டெய்லியும் வறுத்து சாப்பிட போடுறது கிடையாது இல்லைங்களா. எனக்கே ஒரு நாள் சாப்பிட்றதுனால பெருசாக அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை. இந்த வத்தை அம்மாவே கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, இங்கே வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. நான் அதுலேயும் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டேன். கம்மியாக இருந்ததுனால அப்படியே அந்த மிளகா கூடவே போட்டு தனி கவரை போடாமல் அது கூடவே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை தனியாக பிரித்து வேறு கவரில் போட்டு வைக்கணும். அப்புறம் இந்த தாளிக்கிற வடவும் அம்மா வருஷம் வருஷம் போட்டு எனக்கு கொடுத்துருவாங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் போடுவீங்களா, உங்களுக்கு அம்மா போட்டு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு. எப்போதுமே எனக்கு எனக்கு எங்கள் அம்மா தான் போட்டு கொடுப்பாங்க. மாமியாருக்கு அந்தளவுக்கு இந்த வடகம் வந்து போடுறதுக்கு பக்குவம் வரல, எப்போதுமே அவங்க போட மாட்டாங்க. எனக்கு போடும்போது என்னோடய மாமியாருக்கும் சேர்த்து அம்மா வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இது போடுறது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், இருந்தாலும் வந்து எனக்கும் அந்த ப்ராசஸ் அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க கையில் போட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறனால நான் போடுறதே கிடையாது. இதில் நம்ம விளக்கெண்ணெல்லாம் நிறைய சேர்த்து செய்வாங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்கள் நம்ம சேர்த்துருக்குறோம். ஜீரகம், கடுகு, வெந்தயம், நிறைய ஐட்டம் வந்து சேர்த்துருப்போம். இது இதுன்னே தனியாக ஒரு வீடியோ நான் வந்து லாஸ்ட் இயர் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வடகத்தை வந்து பார்த்திங்கன்னா சில குழம்புகளுக்கு வந்து நான் வடகம் போட்டு வந்து தாளிப்பேன். கீரை கடைஞ்சோம்னா கீரைக்கு வந்து அதை முருங்கைக்கீரை கடைஞ்சி அதுக்கு வந்து வடகம் போட்டு தாளிக்கிறது. மெயினாக மீன் குழம்புக்கு எப்போதுமே வடகம் போட்டு தாளித்து தான் நாங்கள் வைப்போம். இந்த வடவத்தை வறுத்துட்டு தேங்காய், புளி, பருப்புலாம் வச்சு அதை உத்த உளுத்தம்பருப்பு வச்சு வறுத்துட்டு துவையல் அரைக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கலராக இருக்கும். கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற உருண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் போட்டது, கொஞ்சம் கருப்பாக மாறி இருக்கிறது வந்து லாஸ்ட் இயர் போட்டது. இது தூள் வடகம். அம்மா இடையில ஒரு வாட்டி இடகம் வடகம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வடகம் போட்டு உருண்டை வைக்காமல் அப்படியே உதுத்து காய வச்சுருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த வடகம் கவரை ஓப்பன் பண்ணும்போதே அந்த வாசனை சூப்பராக இருக்கும். அம்மா போன வருஷம் போட்டு கொடுத்த வடகமே இன்னும் ஒரு அஞ்சாறு உருண்டை வந்து இருக்குது. அம்மா இப்போ எனக்கு கொடுத்ததில்ல மாமியாருக்கு கொடுக்க சொன்னதையும் அவங்களுக்கும் கொடுத்துட்டு மீதி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஊருக்கு போயிருந்த மாமியார் வீட்டுக்கு போயிருந்தப்போ பெரிய மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து சுண்டைக்காய் நிறைய காய்ச்சிருந்தது. அங்கேயும் அங்கேருந்து அதையும் வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சுண்டைக்காய் வந்து சாதனா பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து வைக்கிறது ரொம்ப சுலபம் தாங்க, பத்தே நிமிஷம் தான். இதில் நான் நிறைய விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். டக்குன்னு வைக்கக்கூடியது டைம் சேவிங்கான ரெசிபிஸ். இதெல்லாம் வேணும்னா நான் கண்டிப்பாக ஒரு விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். டக்குன்னு வைக்கக்கூடிய குழம்பு அது. இதுக்கெல்லாம் வந்து வடகம் போட்டு தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த சுண்டைக்காயிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னி பண்ணலாம், துவையல் பண்ணலாம், அதுக்கப்புறம் காரக்குழம்பு வைக்கலாம், நிறைய வெரைட்டிஸ் வந்து அதில் பண்ணலாம். அது எல்லாமே நான் ஒவ்வொரு விளாகில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் அத்தை வந்து கல்லாய போயிருந்தாங்க வேர்க்கடலை, அதில் கொஞ்சம் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. லாஸ்ட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. லாஸ்ட் டைம் போயிருந்தப்பையும் இப்போ கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதை வந்து வேப்பம்பூ வேப்பம்பூ வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க.
இந்த வேப்பம்பூ இப்போ நான் எதுக்கு நான் இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, டெய்லி நம்ம வெந்நீர் காலையில் குடிப்பாங்க இல்லைங்களா, சில பேருக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குது. அந்த வெந்நீர் சும்மா காய்ச்சி குடிக்காமல் இந்த வேப்பம்பூ அதில் போட்டு நல்லா காய வச்சு அது சும்மாவே கூட குடிக்கலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தேனோ அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டோ கலந்துட்டு கூட குடிக்கலாம். உடம்பு உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. இது நாங்கள் வேப்பம்பூ துவையல் அரைப்போம், மாவத்தலும் வேப்பம்பூம் போட்டு பருப்பு சாம்பார் வைப்போம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே நான் வரக்கூடிய விலாகில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ வேப்பம்பூ ரசம் வந்து வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது வரைக்கும் அது ட்ரை பண்ணதில்லை, அம்மா வைப்பாங்க. நான் நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது அதை வச்சு தர சொல்லி நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த கூடை வந்து நான் அம்மாட்ட பின்னி கேட்டிருந்தேன். என் அண்ணன் பையனுக்கு வந்து அம்மா பின்னி கொடுத்துருந்தாங்க. அதில் தான் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போவான். எனக்கு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இது வந்து பரங்கிக்காய் கூடைன்னு வந்து சொல்லுவாங்க. இதில் அந்த டியூபும் வந்து வச்சுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. என்னோடய அண்ணன் பையனுக்கு வந்து பின்னி கொடுத்துருந்தாங்க. அவன் அதில் தான் லஞ்ச் எடுத்துகிட்டு போவான். எனக்கு அதை பார்த்ததுமே ரொம்ப ஆசையாக வந்துருச்சு. எனக்கு அதே மாதிரி அதே கலரில் அதே சைஸில் வேணும்னு சொல்லியிருந்தேன். அம்மா அதனால் எனக்கு பின்னி வச்சுருந்தாங்க. லாஸ்ட் டைம் போனப்போ எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். இந்த டைம் ஞாபகமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வாட்டி வெற்றி குட்டிக்கு இதில் தான் லஞ்சு கொடுத்து அனுப்பலான்ட்டு இருக்கிறேன். இந்த கூடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு வரும். இதெல்லாம் வந்து அவங்களோட ஞாபகார்த்தமாக நான் வந்து வச்சுருப்பேன். அம்மாவுக்கு பொழுதுபோக்கு இந்தமாரி கூடை பின்னுறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவங்க ஃப்ரீ டைமில் இதுமாரி கூடை பின்னிட்டுருப்பாங்க. இவ்வளோ தாங்க நான் இந்த வாட்டி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தது. இன்னொரு டைமும் ஊருக்கு போவோம். போயிட்டு திருப்பி வந்து இதேமாரி ஐட்டம் தான் இன்னும் திருப்பி ரிட்டன் எடுத்துகிட்டு வரதெல்லாம் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரொம்ப வெயிட் ஏற்றாமல் கம்மியாக எடுத்துகிட்டு வந்தேன். இது எல்லாமே எடுத்து வைக்கணும். இது எல்லாமே ஒரு தடவை இன்னொரு வாட்டி வெயில காய வச்சுட்டு எடுத்து வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக போயிடுச்சு. இதுக்கு இது வந்து அடுத்த நாள் நைட் எடுத்த வீடியோ. நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆரில் திருவிடந்தைங்கிற ஊர் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ஃபேமஸானது. நித் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள். கல்யாண தடை உள்ளவங்க, சீ ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இந்த கோயிலுக்கு தான் வந்து வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி இந்த கோயிலில் வந்து தெப்ப உற்சவம், சித்திரை திருவிழா வந்து போயிட்டுருக்குது. நான் இதுக்கு முன்னாடி, அதாவது சாதாரண சின்ன குழந்தையா இருக்கும்போது மூணு மாதத்து குழந்தைல இந்த ஊரில் தாங்க நான் வந்து குடியிருந்தேன். தூக்கிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட இந்த ஊரில் தான் குடியிருந்தேன். எனக்கு சென்னையில் இன்னொரு அம்மா வீடுன்னே வந்து சொல்லலாம். எனக்கு இங்கே ஒரு அம்மா வந்து இருக்கிறாங்க. அவங்கள நிறைய நான் இங்கே வரும்போதெல்லாம் அவங்க விலாகில் அங்கே அவங்க வீட்டுக்கு போனேன்னா கண்டிப்பாக அவங்கள காமிச்சிருக்கிறேன், பார்த்துருப்பீங்க. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது. நான் அந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேர் இருந்தது. தேர் டைமில் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் அப்போ ஊரில் இருந்ததுனால தேர் விழாவுக்கு தான் வந்து வர முடியல. கண்டிப்பாக தெப்பத்துக்கு வந்துடுவேன்னு வந்து சொன்னேன். அதேமாரி கண்டிப்பாக இப்போ தெப்பம் பார்க்கறதுக்குனே வந்தாச்சு. நைட்டு ஒம்பதரைக்கு தான் தெப்பம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சாதனா இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வரது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு ஏழரை மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இல்லாட்டா நான் வந்து மதியமே கிளம்பலான்ட்டு தான் பிளானில் இருந்தேன். மதியமே கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் அங்கே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், நைட்டு இவங்க வரும்போது வந்துக்கலாம் தான் பிளானில் இருந்தேன். அடிக்கிற வெயிலை பார்த்ததுமே என்னால் கிளம்ப முடியல.
எப்படா கிளம்பி போகிறதுன்னு ரொம்ப அலுப்பாகவும் இருந்தது. அதனால் சரி அவங்க கூடயே போய்க்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நேராக வந்து நான் கோயிலுக்கு கூட போகலைங்க. நான் தெப்பம் வரும்போது கோயிலில் சா தெப்பத்தில் வந்து நான் சாமியை பார்த்துக்கிறேன், நீங்கள் நேராக என்னை அம்மா வீட்டில் விட்டுட்டு நீங்கள் வேணால் கோயிலுக்கு போங்க, தெப்பம் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். நேராக போனால் கோயிலுங்க. இப்போ வந்து நம்ம லெஃப்ட்டில் கட் பண்ணி ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். கோயில் வழியாகவும் நான் இருந்த வீட்டுக்கு வந்து போகலாம். கோயிலுக்கு பின் சைடு தான் நான் வந்து வீடு குடியிருந்தேன். இந்த ஊரில் வந்து நான் குடியிருந்ததுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, அந்த டைமில் தான் நாங்கள் வந்து இடம் வாங்கியிருந்த நேரம் கொஞ்சம் வந்து ரெண்ட்டு கம்மியாக இருக்கும். இந்த ஊர் உள்ள பக்கம் கொஞ்சம் அவுட்டரில் வந்தோம்னா ரெண்ட்டு கம்மியாக இருக்குங்கனால இந்த ஊரில் வந்து நான் குடியிருந்தேன். சிங்கிள் பெட்ரூம் அப்போ மூவாயிரத்துக்கு தான் நான் குடியிருந்தேன். சாதனா பையனை எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க வீட்டில் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நாய் வளர்த்துட்ருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. இப்போல்லாம் மீண்டும் மீண்டும் ரொம்ப வர்றதுக்கு முடியல. ஏன்னா பசங்களும் கொஞ்சம் பெரிய பசங்களாகிடுச்சு, நம்மளுக்கும் இங்கே வேலை கரெக்டாக இருக்கனால முன்னாடியெல்லாம் அடிக்கடி வந்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது தான் வர மாதிரி இருக்குது. இங்கே இருந்தது ரெண்டு வருஷமாக இருந்தாலும் இப்போ இது வரைக்குமே கிட்டத்தட்ட நான் அங்கேருந்து காலி பண்ணிட்டு வந்து ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆகுது. இன்னமும் இவங்களோட பழக்கம் எனக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா வந்து பழகிட்டோம். அவங்க அம்மாவும் பொண்ணு மாரி தான் பழகினது. இப்போ காமிச்சலைங்களா, அவங்க தான் அம்மா. இன்னொருத்தங்க கண்ணாடி போட்டிருக்காங்க, அவங்களோட அக்கா. அவங்க கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருப்பாங்களாட்டுக்கு. ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு தடவை கூட வந்துட்டு பார்த்துட்டு போனேன். அப்போல்லாம் நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா அப்போ அம்மாக்கெலாம் ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க. இப்போ உடம்பு முடியல தான் அவங்களுக்கு வந்து இப்போ கேன்சர் இருக்குதுங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. என்னால் அவங்களுக்கு பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த குடும்பம் அவங்கெல்லாம். இன்னமும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு மூணு பொண்ணு மூணு பையன். மூணு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. இன்னும் மூணு பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதனால் அவங்க மூணு பசங்களுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஆள் பார்க்க சூப்பராக இருப்பாங்கங்க. அதாவது ஆள் நல்லா தடகாத்திரமாக நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த இதனால் அவங்களுக்கு அப்படியே பாதி உடம்பு போயிடுச்சுங்க. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட இங்கே தான் அம்மா கிட்டே பேசிகிட்டே தான் இருந்தேன். எனக்கு டைம் போனதே தெரியல. ஒரு நாளைக்கு பகலில் காலையில் வந்துட்டு சாயங்காலம் வர மாதிரி போவோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு பகலில் இவங்களுக்காக வந்து வரணும். பாப்பாவை தான் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாப்பா பெரிய பொண்ணானதுலேருந்து இன்னும் நாங்கள் கூட்டிகிட்டு வரல, வர்றதுக்கும் சந்தர்ப்பப்படலை. அவங்களும் ஹாஸ்பிட்டலில் போய் தங்கிடுறாங்க, வீட்டுக்கு அவங்களும் இல்லை. அப்படியே மாறி மாறி போயிடுது. இப்போ பாப்பா ஊருக்கு போயிட்டு அவங்கள பார்க்கறதுக்கு இல்லை. கண்டிப்பாக வந்து நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு கிளம்பிட்டேன். சாதனாவை அந்த ரெண்டு வருஷம் வளர்த்தது அவங்க வீட்டிலே தாங்க வந்து கிடப்பாங்க. அவங்க பொண்ணு அம்மா தான் வளர்த்தது எல்லாமே. அவங்க பொண்ணுங்களை மாதிரியே என்னையும் வந்து நடத்துவாங்க. அவங்க வீட்டு பெரிய பொண்ணுன்னே வந்து சொல்லுவாங்க என்ன. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்புங்க அவங்க. எனக்கு இவங்களாம் நான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து கிடச்சதுக்கு நான் ரொம்ப வந்து நான் புண்ணியம் பண்ணியிருந்திருக்கணும். நான் இன்னொரு நாளைக்கு பகலில் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இங்கே வந்ததுமே கரெக்டாக தெப்ப உரிச்சவங்க வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் அந்த ஏழு சுற்று முடிகிற வரைக்குமே இருந்து வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு பத்தரை மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே. லாஸ்ட் இயர் தெப்பம் வந்து பார்க்கறதுக்கு முடியல. ஊரில் கல்யாண வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்தேன். இந்த வருஷம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அந்த வீடியோ கூட உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.